வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் என்ன உங்களுக்கு சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இங்கே குரூப் 1 2 இருக்குது. உள் மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களா, முன்னோர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன? எல்லாருக்குமே முன்னோர்கள் இருப்பாங்க, இல்லை அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக முன்னோர்கள் அவர்கள் வழியில தான் நம்மளும் வந்திருக்கோம் இல்லையா? அப்போ அந்த முன்னோர்கள் உங்களுக்கு குரூப் ஒன்றுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க? உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் அவங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, தெய்வங்களாக இருந்து பார்க்குறாங்க. அந்த மாதிரி அவர்கள் உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறாங்க? பொதுவான வாசிப்பு குரூப் 1 ஞாபகத்தில் வச்சுட்டு நீங்க பாருங்க. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் முன்னோர்களிடம் இருந்து வரக்கூடிய ஆசீர்வாத செய்தி என்ன? குரூப் 1 முன்னோர்களிடம் இருந்து குரூப் ஒன்றுக்கு ஆசீர்வாதிக்கப்பட்ட அந்த செய்தி என்ன? முன்னோர்கள் குரூப் ஒன்றுக்கு தரக்கூடிய அந்த ஆசீர்வாதிக்கப்பட்ட செய்தி, முதல் செய்தி உங்களுக்கு நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. இரண்டாவது செய்தி, வா, முன்னோர்கள் உங்களை ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க போல இருக்கு குரூப் 1. ஏன்னா நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தவங்க வேகமா வந்து எதையோ உங்களுக்கு சொல்ல இருக்கிறாங்க, அல்லது நீங்க வேகமா போய் ஏதோ ஒரு முடிவை எடுக்க போறீங்க, உங்களுடைய பதில்கள் சொல்ல போறீங்க. So there is a communication. ஏதோ இருவரும் பேச போறீங்க, முடிவு எடுக்க போறீங்க, சொல்ல போறீங்க, ஏதோ ஒண்ணுங்க. ஆனா வேகமா யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட பேச வராங்க, அல்லது நீங்களும் போய் ஏதோ பேச போறீங்க. அது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். அந்த உறவு ரொம்ப அழகான ஒரு உறவாக இருக்கும், சிறப்பாகவே அமையும். ஸோ முன்னோர்கள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்ல, போனது ஏதோ உங்களுக்கு போயிருச்சு போல இருக்கு அப்படிங்கிறது என்ன, முதல் செய்தியே கத்தி அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப ஏதோ ஒன்று வெட்டுப்பட்டு போயிருக்கலாம், விலகி போயிருக்கலாம், அல்லது அதுவாகவே போயிருச்சு, நீங்களும் அதுல இருந்து விலகி வந்துட்டீங்க. பட் இப்பொழுது சில விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் மூலமாகவோ முடிவுகள் மூலமாகவோ புதிய கதவுகள் திறக்க இருக்கு. இது உறவு அப்படின்னாலும் இந்த அழகான உறவு உங்களுக்கு மறுபடியும் ஒரு புதிய கதவாக திறக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. முன்னோர்களின் ஆசிர்வாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதும், ஏஸ் ஆஃப் கப்ஸ்ன்னு சொல்லும் பொழுதும் அவர்களுடைய ஆசிர்வாதம் கண்டிப்பாக குரூப் ஒன்றுக்கு இருக்கு. அவர்கள் உங்களை ரொம்ப நேசிப்பதாகவும் உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்றாங்க போல இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்திகளையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. ஸோ குரூப் 1 உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இங்க என்னன்னா கம்யூனிகேஷன் நடக்குது. முன்னாடி வெட்டுப்பட்டு போன சில விஷயங்கள் இப்பொழுது புதிய கதவுகள் மூலமாக உறவுகள், வாய்ப்புகள், ஏதோ ஒரு நல்லிணக்கமும் இங்க ஏற்படுது அப்படிங்கிறத இங்க கொடுத்திருக்கிறாங்க. சரி, முன்னோர்களின் ஆசீர்வாதம் குரூப் ஒன்றுக்கு ஆசீர்வாதிக்கப்பட்ட செய்தி என்ன? முன்னோர்கள் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதிக்கப்பட்ட செய்தி அதே தான் சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ், அதே தான். நீங்க நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் பண்றீங்க, அப்படி பண்ணலைன்னா அந்த மாதிரி செய்ய சொல்றாங்க போல இருக்கு முன்னோர்கள். குரூப் ஒன்றுக்கு நீ நிறைய கொஞ்சம் புண்ணிய தர்மங்கள் செய்யி, நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்குறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு வந்து இங்க நிறைவாகவே தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நிறைவான செய்தியை தான் கொடுத்துருக்குறாங்க. கப்ஸ்னாலே நிறைவு, அது ரொம்ப மனசுக்கு திருப்தியையும் நிறைவை கொடுக்குது. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு வருது. அதனாலதான் என்னவோ உங்க முன்னோர்கள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, அவ்வப்போது இப்ப கோயிலுக்கு போறீன்னா ஒரு 5 பேர் உக்காந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு பழங்கள் வாங்கி கொடு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் புண்ணிய தர்மங்கள் செய், நீங்க கொடுக்கறதுனால உங்களுக்கு மறுபடியும் நல்ல புண்ணிய தர்மங்கள் உங்களுக்கும் கிடைக்குது, அது நிறைவாக இருக்கு. பண சிரமங்கள் இருந்தாலும் கூட அதை நிறைவுபடுத்தக்கூடியதாகவும் இங்க சொல்றாங்க உங்களுடைய முன்னோர்கள். கடைசியாக உங்களுடைய முன்னோர்கள் தரக்கூடிய ஆசீர்வாதம் அதே தான் குரூப் 1. என்ன நான் சொல்றது சொல்லுங்க? நைட் ஆஃப் கப்ஸ். கண்டிப்பாக நீங்க நல்லா கவனிங்களேன், உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த ஆசீர்வாதிக்கப்பட்டது என்ன அப்படின்னா, முதல் செய்தியும் நைட், முடிக்கும் பொழுதும் நைட், அதுவும் ஆரம்பிக்கும் பொழுது ஸ்வாட்ஸ், முடிக்கும் பொழுது அன்பு, அன்பு அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ரொம்ப அன்பானவர்கள் போல இருக்கு குரூப் 1. உங்களுடைய முன்னோர்கள் நிறைய தர்ம புண்ணியங்கள் செஞ்சிருக்கிறவங்க, நிறைய கோயில் ஸ்தலங்களுக்கு நிறைய பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதை தான் உங்களையும் அதை பின்பற்ற சொல்றாங்க. ஏதேனும் வேண்டுதல் ஏதேனும் நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா அதையும் நீங்க செய்யுங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. கண்டிப்பாக குரூப் 1க்கு நல்ல செய்திகள் வருகிறது, நல்ல ஆஃபர்ஸ் வருது. அது வந்து ஒரு கல்யாணம் செய்தியாக இருக்கலாம், வரன்கள் தேடுறதாக இருக்கலாம். அப்ப முன்னாடி வெட்டுப்பட்டு போனது இப்பொழுது உங்களுக்கு மறுபடியும் புதிய கதவுகள் மூலமாக இந்த வாய்ப்புகள், நல்ல செய்திகள், நல்ல அதேதான் வரன்கள் தேடிக்கிட்டு இருந்தாலும் கூட நல்ல வரன்களும் கிடைக்குது. அதற்கு முன்னாடி இவங்க வராங்க இல்லையா, இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வராங்க. அப்ப நீங்க கொஞ்சம் தான தர்மங்கள் செய்யுங்க. நீங்க ஏதாவது வேண்டுதல் நிறைவேற்றாமல் இருந்ததுன்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைங்க அப்படிங்கிறதையும் நீங்க சொல்றாங்க. ஏன் இந்த செய்தியை சொல்றாங்கன்னு தெரியல குரூப் 1. உங்களுக்கு ஏதேனும் குல தெய்வங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போய் கொஞ்சம் அவர்களுக்கு வேண்டிய பூஜைகளை நிறைவேற்றி வையுங்க அப்படிங்கிறதையும் குரூப் 1க்கு சொல்றாங்க. ஸோ நல்ல நிறைவான செய்தியை உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கடைசியாக முன்னோர்கள் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு தரக்கூடிய அந்த செய்தி என்ன? குரூப் 1, உங்களுடைய முன்னோர்கள் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதிக்கப்பட்ட செய்தி என்ன? ஆசீர்வாதமான செய்தி அதே தான் குரூப் 1. நான் என்னான்னு சொல்றது, ஃப்ரெண்ட்ஷிப், செரிஷ், Friendships, they are the harbours for your soul. அதே தான், ஏதோ ஒரு நல்ல உறவு, வரன்கள், நல்ல நட்பு, நல்லிணக்கம், ஒற்றுமை, ஒன்று கூடுதல், இது எல்லாமே சிறப்பாக இருக்கு. உங்க முன்னோர்கள் உங்களை கைவிடலை, அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாகவே இருக்கு. குறிப்பிட்டவர்கள் வரன்கள் வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல செய்திகள் வருது. மறந்துடாம ஏதேனும் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் இப்போ பூஜைகள் செய்யுங்க. ஏதேனும் வேண்டுதல் நிறைவேற்றாமல் இருந்ததுன்னா அதை வந்து நீங்க நிறைவேற்றி வைங்க. அதோடு கொஞ்சம் புண்ணிய தர்மங்களும் செய்யுங்க. ஸோ புதிய வாய்ப்புகள் திறக்கிறது. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதிக்கப்பட்ட செய்தி மிக மிக மிகவும் ஆரோக்கியமாகவே உங்களுக்கு அமைந்திருக்கிறது. குரூப் 1 வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். குரூப் 1 நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் முன்னோர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன, அவர்கள் உங்களுக்கு ஆசிர்வாதிக்கப்பட்ட செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 பொதுவான வாசிப்பு. குரூப் 2 இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. எல்லாருக்குமே முன்னோர்கள் இல்லையா, நம்ம அந்த முன்னோர்கள் வழியாகத்தான் நம்ம வந்திருக்கோம். அப்ப அவர்கள் நமக்கு தரக்கூடிய ஆசிர்வாதிக்கப்பட்ட செய்தி என்ன, முன்னோர்களின் ஆசிர்வாதிக்கப்பட்ட செய்தி என்ன? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு ஆசிர்வாதிக்கப்பட்ட செய்தி, அவர்கள் உங்களுக்கு ஆசிர்வாதங்கள் தராங்க. இந்த செய்திகள் மூலமாக என்ன சொல்ல இருக்கிறாங்க குரூப் 2 பார்க்கலாம், என்ன சொல்ல இருக்கிறாங்க. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு ஆசிர்வாதிக்கப்பட்ட செய்தி. முதல் செய்தி குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கிறாங்க. இரண்டாவது, வாவ், என்ன நான் சொல்றது, பணம் கஷ்டம் இருக்குதா உனக்கு, ஏன் நீ இப்ப நீ இருக்கிற, வருத்தப்படாத அப்படிங்கிற மாதிரியானதான் செய்தியை சொல்றாங்க. என்ன பணம் கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைப்படாத, வீட்டுல என்ன குறை இருக்கு வருத்தப்படாத, உன் பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்களா, நல்லா நல்லா ஆயிருவாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க, கவலைப்படாத அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ், ஏதோ ஒரு யாரோ ஒருத்தவங்க உதவி மூலியமாக அவர்கள் தொழில் செய்யலாம், அல்லது சுயமாக சம்பாரிச்சு சுயமாக சேர்த்து வைத்த சில சொத்துகள் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பணம் வாய்ப்பு வருகிறது. அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஒரு புதிய, அதுதாங்க என்ன சொல்றது, ஏதோ ஒரு கஷ்டம் உங்களுக்கு தீருது அப்படிங்கறத உங்களுடைய முன்னோர்கள் இங்க சொல்றாங்க. ஏன்னா இரண்டுமே பென்டகல்ஸ்ன்னு சொல்லும் பொழுது பணம், வசதி, வீடுல பிரச்சனை, குறைபாடுகள், ஒன்னும் சரிப்பட்டு வரமாட்டேங்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முன்னோர்கள் எங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் சரியாயிரும், நீ தைரியமா இரு, என்ன உனக்கு வருத்தம், நீ போடுற முயற்சி எதுவுமே வீண் போகல, அதுவே பாரு, அதன் மூலியமாக நீ போடுற முயற்சிகளை பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர இருக்கிறது, நல்ல லாபங்கள் வர இருக்கிறது. ஒருத்தர் யாரோ ஒருத்தவங்க குறிப்பிட்டவர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க தொழில் செய்யறாங்க அல்லது சுயமாக சம்பாரிச்சுக்கிட்டு வராங்க, நல்ல ஒரு அளவுக்கு வசதியா இருக்கிறவங்க மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறதையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க உங்களுடைய முன்னோர்கள்.
ஸோ ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது புதிய வாய்ப்புகள், புதிய கதவுகள் உனக்கு கிடைக்கிது, கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன அவசரம் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. ஏன்னா குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து கொஞ்சம் பிடிவாத குணம், அவசரம், அதனால வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இரு, வருது வரும் உனக்கு அப்படிங்கிறத முன்னோர்கள் இங்க கொடுத்துருக்குறாங்க. சரி, முன்னோர்கள் ஆசிர்வாதிக்கப்பட்ட செய்தி என்ன குரூப் 2க்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டா பாருங்களேன், செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் அதே தான். என்ன குரூப் 2 எல்லாமே பண்ணி நீங்களே போய் உங்க முன்னோர்கள் கிட்டேயே முனவிக்கிட்டே இருப்பீங்க போல இருக்கு. எனக்கு பணம் தான் இல்லை, பணம் கஷ்டம் இருக்கு, வீட்டுல இது குறை இருக்கு, அது குறை இருக்கு, என் தொழில் ஒண்ணு பெருசா நல்லா போக மாட்டேங்குது, அவ்வளோ முயற்சி போடுறேன் கொஞ்சம் தான் கிடைக்குது, அவ்வளோ முயற்சி போடுறேன் பெருசா லாபத்தை நான் பார்க்க மாட்டேங்கிறேன், நீ தான் எனக்கு தெய்வமா இருந்து என்னை ஆசீர்வாதிக்கணும், எனக்கு என்ன தடைகள் இருந்தாலும் அதை விலக்கி வையே, நான் எவ்வளவு முயற்சி போடுறேன், நான் யாருடைய உதவியும் இல்லாம தனிச்சு நின்று செயல்படுத்திக்கிட்டு வரேன். அதைத்தான் இங்கேயும் அவங்க முன்னோர்கள் சொன்ன, கவலைப்படாத செவன் ஆஃப் பென்டகிள்ஸ், நீ போடுற முயற்சிகள் எதுவுமே வீண் போகல, அது கண்டிப்பாக உன் கைக்கு வரும். கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சாலும் அதை சரிப்படுத்திக்க, அதை பேலன்ஸ் பண்ணிக்க அப்படிங்கிறத தான் இங்கேயும் உங்களுடைய முன்னோர்கள் சொல்றாங்க. என்ன ஒரு ஆச்சரியம்னா குரூப் 2 உங்களுடைய முன்னோர்கள் எல்லா செய்திகளுமே பென்டகிள்ஸாக கொடுக்குறாங்க. அப்படின்னா பணம் கஷ்டங்கள் இருக்கு போல இருக்கு, பணம் உங்களுக்கு இப்ப அவசரமாக தேவைப்படுது. குறிப்பிட்டவர்கள் நீங்க கடன் வாங்க போற இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஏதாவது கடன் வாங்க போறீங்க அப்படின்னாலும் அந்த கடன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இங்க கொடுக்குறாங்க. பணம் வாங்கும் பொழுது, கடன் கைக்கு வரும் பொழுது செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் இங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை என்னால சமாளிக்க முடியுமாங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கு ஏத்தவாறு போல பணம் வாங்குறது நல்லது. ஏன்னா செவன் ஆஃப் பென்டகிள்ஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்குறது, நம்ம போடுற முயற்சிகள் அனைத்திலும் பெருசா கிடைக்காட்டினாலும் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிறத தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க உங்களுடைய முன்னோர்கள். கடைசியாக முன்னோர்கள் கொடுக்கக்கூடிய அந்த செய்தி என்ன நான் சொல்றது குரூப் 2, உங்களுக்கு உண்மையிலேயே ஏதோ பண கஷ்டங்கள், வீடுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு போல இருக்கு, கவலைப்படாதீங்க குரூப் 2. உங்களுடைய முன்னோர்கள் கண்டிப்பாக உங்களை இங்க கைவிடலை. ஏன்னா எல்லா செய்திகளும் பென்டகிள்ஸ், அது எப்படி ஆச்சரியமா இருக்கு எனக்கு. உங்க கண்ணு முன்னாடி தான் நான் ஷஃபிள் பண்ணேன், எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது குரூப் 2, முன்னோர்கள் உங்களை கவனிக்காமல்லாம் இல்லை. அவர்கள் கிட்ட போய் ஒரு தடவை முறையிடுங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க, குலதெய்வ கோயிலுக்கு போங்க, அவர்கள் கிட்ட தேவையான பூஜைகளை செய்யுங்க. எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ், கண்டிப்பாக நீங்க போற முயற்சிகள்ல நீங்க லாபத்தை பாப்ப, உனக்கு வர வேண்டிய பணம் உனக்கு இங்க வருது. ஏன்னா எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ்ங்கிறது உழைப்பின் மூலமாக பணம் வர்றது மட்டும் இல்ல, பாராட்டுகள் மூலியமாக பணம் வர்றது, போனஸ் மூலியமாக பணம் வர்றது, ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது, அந்த வாய்ப்புல நீங்க முயற்சி போடுறீங்க, அந்த முயற்சிகளுக்கு ஏற்ப பணம் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. பிள்ளைகளுடைய உடல் நலம் சரியாகுது, வீட்டுல குறைபாடுகள் இருந்தாலும் அந்த குறைபாடுகளையும் தீர்த்து வைக்கிறீங்க.
என்ன நான் சொல்றது குரூப் 2, அதைத்தான் நான் மறுபடியும் சொல்ல இருக்கிறேன். உங்களுடைய முன்னோர்கள் உங்களை கவனிக்காமல் இல்லை, அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. வரவேண்டிய பணம், வரவேண்டிய லாபம், ஏதோ கடன் கேட்க போறீங்க, அந்த கடன் கூட உங்களுக்கு மறுபடியும் கிடைக்குது. டபுள் கன்ஃபர்மேஷன், கடன் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாங்க, கடன் வாங்க போறாங்க, அந்த நான் கேட்குற பணம், அந்த தொகை எனக்கு கிடைக்குமா? கிடைக்கும் குரூப் 2. ஸோ முன்னோர்கள் மிகவும் உங்களை கவனிச்சுக்கிட்டு ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அவர்கள்கிட்ட ஒரு முறை விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. குலதெய்வத்துக்கிட்டையும் போய் ஒரு முறை பூஜையிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கங்கள் குரூப் 2. கடைசியாக உங்களுடைய முன்னோர்கள் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் தர இருக்கிறாங்க, என்ன சொல்ல இருக்கிறாங்க, அந்த ஆசீர்வாதிக்கப்பட்ட செய்தி என்ன இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக group 2. Peace, find inner peace in moments of stillness. என்ன நான் சொல்றது, பொறுமையா இரு, அவசரப்படாத, அமைதியை கடைப்பிடி, கொஞ்சம் சாந்தமா இரு. இந்த அமைதி மூலமாக சில கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பதில்கள் உங்களுடைய உள்ளுணர்வின் மூலமாக அவர்கள் சிறப்பாகவே வழி நடத்துவாங்க. நம்ம சில நேரத்துல அமைதியாக உட்கார்ந்திருக்கும் பொழுது நம்முடைய உள்ளுணர்வு நம்மளுடைய கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு, குழப்பங்களுக்கு முடிவுகளே கொடுப்பாங்க, பதில்கள் கொடுப்பாங்க. அதனாலதான் மூமெண்ட்ஸ் ஆஃப் ஸ்டில்னஸ், கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து பாரு, உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். அதனால சாந்தம், அமைதி, பொறுமை வர வேண்டியது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறாங்க குரூப் 2. வாழ்த்துக்கள் குரூப் 2. மனம் தளர்ந்து போகாதீங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் 2. நன்றி.